Hi friends, welcome to Santhu Vikki Cars. 7 seater வண்டி எல்லாமே உங்களுக்கு வெறும் 1,25,000 ரூபாய் அந்த பிரைஸ்க்கே இருக்கு. அது மட்டும் இல்ல, 5 சீட்டர்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 55,000 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கிறோம். வண்டியோட டீட்டெயில் பார்க்கணும்னா வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Tenkasi district PavoorChatramத்துல தாங்க இருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி ஒரு 7 சீட்டர் வண்டி லோ பட்ஜெட்ல கொடுக்க போறாங்க. ஆமாங்க, மாடல் பாத்தீங்கன்னா 2009 மாடல். அது மட்டும் இல்ல, வண்டி உங்களுக்கு டாப் மாடல் வண்டி. Air bag, alloy wheel, ABS brake எல்லாமே வண்டியில வந்துடும். இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பிரைஸ்ல, அதுவும் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் 1,25,000 ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாதுங்க. கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்காவே கொடுத்துக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, லோ பட்ஜெட்ல வண்டி வீடியோ போடுங்க, அதுவும் 800 ஓட்டி பழகிறதுக்கு வண்டி போடுங்கன்னு சொல்லி அவங்களுக்காகவே ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். மாடல் பாத்தீங்கன்னா 95 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஃபிட்னஸ் உங்களுக்கு 26 வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டி உங்களுக்கு 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். வண்டியோட அவுட்டர் லுக் எல்லாமே ரொம்ப தெளிவாகவே இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்க, 4 வீல் உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும். டயர் எல்லாமே ஒரு 60% அந்த ரேஞ்சுக்கு மேலேயே இருக்கு. வண்டி எக்ஸ்டீரியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டாகவே இருக்குங்க. வண்டியோட பேக் சைடு வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி ரொம்ப நீட்டாகவே இருக்கு. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாகவே இருக்கு. அது மட்டும் இல்லை, வண்டியில எக்ஸ்ட்ரா நம்ம உங்களுக்கு கட் மேட், ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்கிறாங்க. ஸ்டீரிங் எல்லாமே பாருங்க, ரொம்ப நீட்டாக அல்டர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்கு. மறுபடியும் சொல்றேன், மாடல் பார்த்தீங்கன்னா 95 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2026 வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்கள் சொல்ற பிரைஸ் வெறும் 55,000 ரூபாய் தான் சொல்றோம். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் பிரைஸ் தான். கார் வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டு எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரோம்.
அது மட்டும் இல்லைங்க, வண்டிகள் நம்மகிட்ட நிறையாவே இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில் வேணாலும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியோட இமேஜஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வேகனார் எல்லாமே இருக்குது. வண்டியோட வேறு எந்த டீட்டெயில் வேணாலும் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.